இன்றைக்கி மார்னிங் செம்ம வேலை, எப்பயுமே டேஸ்டான வேலை. டபுள் பீன்ஸ் வந்து ஊற வச்சது பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதையும் ஒரு சௌச்சௌ போட்டு நான் வந்து குக்கரில் வேக வச்சுக்கிட்டேன். அப்புறம் Carrot உம் இது வந்து முள்ளங்கியும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் திருவிட்டேன். இன்றைக்கி முள்ளங்கி துவையல் தான். பெருங்காய கட்டி பாருங்கள், ஒரு சுட்டு எண்ணெய் போட்டு ஃபஸ்ட்டு பெருங்காய கட்டி சின்னோண்டு போட்டு அதில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ஆறு ஏழு வரமிளகா இது மாதிரி அரைச்சிங்கன்னா நைட் வரைக்குமே கெட்டு போகாது. ஃபஸ்ட்டு அது வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் மா இஞ்சி Carrot திருவி கொஞ்சம் கொஞ்சம் அதில் வந்து எடுத்து மாவில் கலந்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து ரெண்டு டிஃபன் பண்ண போகிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி ஆஃப் டே தான் அவளுக்கு. அவளுக்கு அவளுக்கு நூடுல்ஸ் வேணும்னா அதனால் தண்ணி வச்சுட்டேன் நூடுல்ஸ் வேக வைக்க. இது பாருங்கள், துருவினை வந்து முள்ளங்கி வந்து வன அதை வறுத்து எடுத்துகிட்டு அதுலேயே வந்து முள்ளங்கியும் வணக்கிக்கிறேன். அதில் கொஞ்சம் புளியும் போட்டுருவேன். இது நல்லா தண்ணி இழுத்தோன்னா கொஞ்சம் புளி. அதுக்குள்ளார இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த நூடுல்ஸ் வந்து தண்ணியில் போட்டு எப்போயுமே நான் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி போட்டு ஒரு என்ன சொல்கிறது ஆர்டினரி தண்ணி போட்டு இது பண்ணிக்குவேன். அதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தக்காளி இந்த மாதிரி வணக்கிட்டு அவங்க கொடுக்குற மசாலாவும் போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அதுக்கப்புறம் நூடுல்ஸை போட்டு எடுத்துக்குவேன். இப்படி தான் நான் செய்வேன் நூடுல்ஸு. அப்படியே போட்டு தயவுசெய்து கொடுக்காதீங்க, இந்த மாதிரி செய்யுங்க. அதில் கொஞ்சம் Carrot உம் திருவி போட்டுட்டா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். போட்டு நூடுல்ஸ் போட்டு பெரட்டி எடுத்து லாஸ்ட்டாக கொஞ்சம் Carrot, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் அந்த நூடுல்ஸ் பவுடரும் போடணும். ஃபஸ்ட்டுலேயும் கொஞ்சம் போடணும், இப்போ லாஸ்ட்லேயும் கொஞ்சம் போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான நூடுல்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி நூடுல்ஸ் பண்ணுங்கள் தயவுசெய்து. ஃபஸ்ட்டு அதில் வந்து இது பண்ணிக்கோங்க, சுடுதண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்ல தண்ணி, அதாவது பச்சை தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அதை போட்டு வாஷ் பண்ணிட்டிங்கன்னா நூடுல்ஸ் வந்து எதுவும் ஆகாது. இந்த மாதிரி பாருங்கள், லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுன்னா சூப்பராக இருக்குங்க. இதுதான் இன்றைக்கி மார்னிங் டிஃபன் குழந்தைங்களுக்கு. எங்களுக்கு வந்து அந்த மா இஞ்சியும் Carrot உம் திருவி போட்டு பணியாரம் போட்டுக்கிட்டோம். அது சூப்பராக இருந்தது பணியாரம். அதுக்கு தான் வந்து நான் முள்ளங்கி துவையல் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். முள்ள இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு முள்ளங்கியும் அதில் போட்டு உப்பு போட்டு அரைச்சி எடுத்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டேன். சூப்பராக இருந்தது. அதுக்குள்ளார அந்த அடுப்பில் வந்து பணியாரம் போட்டுட்டேன். நூடுல்ஸ் முடிஞ்சோடனே பணியாரம் செமையாக வந்தது. Carrot உம் மா இஞ்சி போட்டேன். ஆர்டினரி பணியாரம் எப்பயுமே ஆர்டினரியாக பண்ணாதீங்க. தோசை போட்டாலும் இட்லி போட்டாலும் அதில் காய்கறிங்க போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்போ வந்து நம்மளுக்கு நல்லது. இன்றைக்கி வந்து நிறைய காய்கறிஸ் நான் யூஸ் பண்ணியிருப்பேன் லஞ்சுக்கும். இந்த சட்னி துவையல் வந்து நான் சாயங்காலம் என்ன நைட்டு கூட நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜிலே வைக்க வேணாம். இந்த மாதிரி பண்ணுங்கள். தேங்காய், என்ன சொல்கிறது, வெங்காயம் அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து போட்டு கொடுத்துட்டே இருந்தேன். எங்கள் வீட்டில் டிஃபன் வேலை முடிஞ்சது. இன்றைக்கி ஆஃப் டேங்கிறதுனால தான் இத்தனை ரெண்டு விதமான டிஃபன் எல்லாம் பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், வறுவல் சொல்லலாம், கத்திரிக்காய் பொரியல், இந்த பீன்ஸ் டபுள் பீன்ஸும் இதுவும் சௌசௌவும் போட்ட கிரேவி, செமி கிரேவி, அது இல்லாமல் Carrot ஜூஸ். இதுதான் என் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் மெனு.